பால் கொடுத்த இந்த பக்தர் எல்லோரும் சேர்ந்து அன்பு என்ற பால் கொடுத்தீங்க. குழந்தை என்ன பண்ணும்? தூங்கும். எதில் தூங்க வைக்கணும்? தூளியில் தூங்க வைக்கணும். இந்த தூளியில தான் இந்த எங்கள் அம்மா தூங்க போகிறா இன்னைக்கு. அந்த இடம் எல்லா சுவாமி கண்ணை மூடி இருக்கு. என்னடா இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு தாயே இந்த ஊர் மக்களை நீ காப்பாற்றுறதுக்காக வந்திருக்கே, அவருடைய வேண்டுதல் அவாவாருடைய பாப புண்ணியங்களை சரிபார்த்து நல்லதை மட்டும் செய் தாயேன்னு சொல்லி ஒரு அர்ச்சகர் அவர்கிட்ட போய் பிச்சை கேட்க போகிறான் காத்தால. அப்போ தான் கண்ணை திறக்க போகிறோம் அவளுக்கு. அதுக்கு ஒரு கன்னியாஸ்திரியை உருவகப்படுத்தி உத்தம மாரியாக்கி இங்கே இருக்கிற எல்லா அர்ச்சகர்களும் அந்த குழந்தையினுடைய திருவடியிலே நமஸ்கரித்து அவளையே அம்பிகையாக பாவனம் செய்து, ஏன் கேட்டால் இங்கே இருக்கிற அம்பிகை அஞ்சு வயசில் துறவரம் பூண்டவள், அவள் தான் உத்தம மாரி. அந்த சுவாமி உடம்புல எந்த வஸ்திரமும் இல்லாமல் உலகத்துறவரம் துவர்ந்தவள் அவள். அதனால் இந்த குழந்தைக்கு நன்னீராட்டி மிக்க அலங்காரங்கள்லாம் பூட்டி நல்ல மாலை சாத்தி ஒரு திருவடிக்கு பூஜையெல்லாம் செய்து அவள் வழியாக நேத்திரவதி திறக்கவிருக்கிறோம். இந்த குழந்தையை நான் கண்ணால் கூட பார்த்ததில்லை. அது சிவப்பா கருப்பா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு குழந்தை இந்த நிர்வாகங்கள்லாம் சேர்ந்து உங்கள் கிராமம் சேர்ந்து ஒரு குழந்தையை நீங்கள் தயார் பண்ணியிருக்கீங்க. அந்த குழந்தை தான் நாளைக்கு சுவாமி. அந்த சுவாமியை உருவாக்கக்கூடிய தன்மை இன்னைக்கு அவர் உறங்கும் நிலைக்கு செல்கிறார். இதற்கு வேதத்தில் சயனாதிவாசம்னு பேர். ஓம் ஓம் அம்பிகே சுந்தரி அகிலாண்டகோடி பிரம்மா சுதேவ மகாமாயி ஆராரோ ஆரீரரோ சண்டமுண்டே முண்டகாளி மகாபைரவி ஆராரோ ஆரீரரோ ராரே ராரே ராரிரோ ராரே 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 ரோரி ராரோ பவதாரிண்யாயி.